ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் மின்சார வாகனம் வாங்க இருபதாயிரம் ரூபாய் வரை மானியம் வழங்கப்படும் அப்படின்னு தமிழ்நாடு அரசு சார்பில் தமிழக பட்ஜெட்லேயே இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை வெளியிட்டிருக்காங்க. இந்த மானியமானது யார் யாருக்கு கிடைக்கும், எங்கே போய் அப்ளை பண்ணணும், இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழக அரசு பெட்ரோல் டீசல் வாகனங்களை குறித்து எலக்ட்ரிக் வாகனங்களின் பயன்பாட்டை அதிகரிக்க இந்த மின்சார வாகனங்கள் வாங்க சுய தொழில் செய்பவர்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த மானியத்தை வழங்கிட்டு வராங்க. இது யார் யாருக்கெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்டர்நெட் பேஸ்டு ஒர்க்கர்ஸ், அதாவது ஃபுட் டெலிவரி பண்ணுறவங்க, பைக் டாக்ஸி ஓட்டுறவங்களுக்கெல்லாமே இந்த மானியம் கொடுக்குறாங்க. இதுக்கு எங்கே போய் அப்ளை பண்ணணும் அப்படின்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட ஒரு அஃபீஷியல் வெப்சைட்டில் நீங்கள் அப்ளை பண்ணணும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, W W dot T N U W W B dot T N dot G O V dot in அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்கள் ஆல்ரெடி ஜிக் ரெஜிஸ்ட்ரேஷன் போர்டில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். அப்படி பண்ண இல்லை அப்படின்னா நீங்கள் அதுக்கு இதோட website W W dot T N U W W B dot T N dot G O V dot in அப்படிங்கிற வெப்சைட்லேயே போய் நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிற லிங்க்கை ஓப்பன் பண்ணி அதில் உங்களுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்து ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன அப்படின்னா, உங்களோட எந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படிங்கிறதுக்கான சர்டிஃபிகேட், ப்ளஸ் வந்து உங்களோட driving licence, Aadhaar card, address proof மட்டும் இருந்தால் போதும். இதை வச்சு அப்ளை பண்ணி வாங்கிக்க முடியும்.
இந்த லிங்க் அட்ரஸ் தான் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்குறேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.